எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸை திட்ட தான் போகிறீங்க. நிறைய பேர் ஆனால் இந்த மாதிரி வீடியோஸை போடுங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. எங்களுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு உணவை தான் நாங்கள் இந்த வாட்டி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். அது என்ன பாரம்பரியமான உணவுனா எறா கறுக்கிறதுன்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் இது ரொம்பவே சாதாரணமான விஷயந்தாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு இது ரொம்ப புதுமையாக தான் இருக்கும். ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் இதை போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்த்துட்டு திட்டினீங்க, நிறைய பேர் ஆதரவாகவும் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க. சரி மறுபடியும் இந்த மாதிரி வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ மறுபடியும் போட்டிருக்கேன் கொஞ்சம் தெளிவாக. இந்த எறா கறுக்கிறது வந்து கஞ்சிக்காக ஒரு சைட் டிஷ் மாதிரி சாப்பிட்ற ஒரு உணவு தான். அதனால் வலைக்கு போயிட்டு வந்த உடனே சீக்கிரமாக சாப்பிட்ணுன்றதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் இந்த எறா கறுக்கிறது. இதை அதிகபட்சமாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இறால செஞ்சாதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நாள்பட்ட இறாலெல்லாம் இதை ட்ரை பண்ணாதீங்க, நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. இப்போது நைட்டு பதினோரு மணி ஆகுதுங்க. இப்போ தான் வலைக்கு போயிட்டு என் பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. இன்னும் அவர் கூட வீட்டுக்கு வரலை. நான் அவர் வரத்துக்குள்ளே சரி எறாவெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழுவிக்கிட்டு இருந்தேன். எறா எல்லாமே உயிரோட தாங்க இருக்கும். ஏன்னா இன்றைக்கி போனது வந்து கட்டுவலைப்பாடுன்னு எங்கள் ஊரோட ஒரு ஃபேமஸான ஒரு தொழில், அதுக்கு தான் போயிருந்தாங்க. இன்னும் அவங்க வீட்டுக்கு வரலை. நான் அதுக்குள்ளே எறாவெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு உயிரோடு இருக்குது எறான்ட்டு. ஏன்னா இப்போ தான் பிடிச்சாங்க. இந்த எறா பிடிச்சி ஒரு ரெண்டு மணி நேரம் தாங்க இருக்கும். இந்த எறா ரொம்ப நேரம் உயிரோடவே இருக்கும். இது பேர் வந்து பூசை எறா. இதை வந்து தூண்டிலுக்கெல்லாம் இந்த எறாவை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் உயிரோடு இருக்குன்றதால இதை தூண்டிலில் போட்டு மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணது என் பையன் தாங்க. எனக்கு அது வரைக்குமே எறா கறுக்கலான்ற ஐடியா கிடையாது. ஏன்னா நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சுன்ட்டு. ஆனால் என் பையன் இதை பார்த்துட்டு, அம்மா எறா கறிக்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு எறா கறி கொடுங்கன்னு சொன்னான். சரிப்பா நைட்டு பதினோரு மணி ஆச்சே அப்படின்னதுக்கு, பரவாயில்ல இருக்கட்டும்மா, எனக்கு கொஞ்சமாச்சும் கறுக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னான். அதனால் கொஞ்சமாக எறா எடுத்து கறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எறா கறிக்கிட்டதுக்கு அப்புறம் ஏன்டா கொஞ்சமாக கறுக்கணும்னு ஆயிடுச்சு. ஏன்னா பசங்க சீக்கிரமாகவே காலி பண்ணிட்டானுங்க. ரொம்ப திருப்தியாலாம் சாப்பிட முடியல. பரவாயில்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றதுக்கு அது போதும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் கொஞ்சம் எறா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரிப்பா நீ அதுக்குள்ளே அதை க்ளீன் பண்ணு, நான் அதுக்குள்ளே எறா கறிக்கிறேன்னு சொல்லிட்டு எறா கறுக்கிற வேலையை பார்க்க போயிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் அதெல்லாம் கொட்டி தனித்தனியாக பிரிச்சுட்டு அவர் அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் சொல்கிறேன், யாரும் திட்டாதீங்க. ப்ளூ கிராஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ்லாம் சொல்கிறீங்க. பாருங்கள், இந்த வீடியோ எங்களோட பாரம்பரிய உணவு தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு வினோதமாக தான் இருக்கும், இருந்தாலும் சூப்பரான ஒரு டிஷ்ஷு. உங்க கூட பகிரணும்னு இருந்தது, அதனால் பகிர்ந்துக்கிறேன். இப்போ இந்த இறால கொஞ்சமாக எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துக்கிட்டு உடனே அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி தான் உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி, ரொம்பவே கம்மி. நான் பார்த்தீங்களா எவ்வளோ கம்மியாக விட்டுருக்கேன்னு, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உடனே அதை மூடி வச்சிடணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் மூடி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், நான் அடுப்பு ஆனில் தான் இருக்குது. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அதை திறந்து கொஞ்சம் கிண்டி விட போகிறேன். எறாவை கொஞ்சம் மேலே இருக்கிறதெல்லாம் கீழே, கீழே இருக்கிறதெல்லாம் மேலேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிளறி விடலான்னு கிளறி விடுறேன். இப்போ அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம மூடி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஊற்றின தண்ணியும் அதில் இருந்த தண்ணியுமே வெளியே வந்து அதிலே எறா கொஞ்சமாக வேகணும். ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து எறா கருக்க தான் போகிறோம், நம்ம வேக வைக்க போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், அதுலேருந்து தண்ணியெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு கீழே. இப்போ இந்த இறாலேருந்து எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த தண்ணியில எறா ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ நான் இந்த எறாவை நீங்கள் கழுவலன்னு நினைப்பீங்க. இல்லை, இந்த எறாவை வந்து நான் ஒரு அஞ்சு வாட்டி போல் கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன். கழுவுனதுக்கு அப்புறமா தான் நான் சமைக்க ஆரம்பித்தேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லாவே வத்திருச்சு ஃபுல்லாக. இதுக்கப்புறம் தாங்க எறா கறுக்கிறதுக்கு மெயினாக பண்ண வேண்டிய வேலை இந்த மத்தை வச்சு தாங்க எறா கறுக்கிறத பண்ண போகிறோம். இப்போது பாத்திரத்தில் இருக்க தண்ணியெல்லாம் வத்திருச்சு. ஆனால் எறாக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த தண்ணியை இந்த மத்தை வச்சு அழுத்தி அழுத்தி அதை அப்படியே வத்த வைக்கணும். அதுதான் எறா கறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வச்சு அழுத்திட்டு அழுத்திட்டு கரண்டியை வச்சு கிண்டி கிண்டி மறுபடியும் மறுபடியும் வச்சு அழுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு மண் சட்டியில் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், எறா கறுக்கிற அந்த பதமும் கரெக்டாக வரும். இப்போ இறாலில் இருக்கிற தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இறாலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அதோட தோல் பகுதி தனியாகவும் சதப்பகுதி தனியாகவுமே வ தெரிகிற மாதிரி இருக்கும் பாருங்கள். இதுதான் எறா கறுக்கிறதுன்றது. நான் எடுத்துகிட்டு வந்தோடனே எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஆர்வத்தில் அப்படியே சட்டியை சூடோட வாங்கிட்டாரு. இருப்பா நானே கீழே வைக்கிறேன்னு சொல்லிட்டு எறா கொடுத்தேன் அவர்கிட்ட. வழக்கமாக நம்ம எப்படி இறாலை க்ளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி தோலை உரிச்சிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த உப்பு சுவை அதிகமாக இருக்கிற உருளைக்கிழங்கு சிப்ஸு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு சிட்டிகை அளவு உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மெயினாக கஞ்சிக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர்லேயும் பெரும்பாலுமாக அதிகமாக இந்த உணவை விரும்பி சாப்பிடுவாங்க, அதிகமாகவும் செஞ்சு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கார் ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு இறால் தான் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் உரிக்கிறது எல்லாத்தையுமே நான் தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு இந்த இறால் ரொம்ப பிடிக்கும். நான் கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல இருந்தே இவங்களோட பாரம்பரிய உணவில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவுனா இதுவும் ஒன்று. ஏன்னா எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பழக்கம் கிடையாது. இங்கே நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசில் பார்க்குறதுக்கு எனக்கும் ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்தது. ஆனால் ட்ரை பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுக்கு நான் அடிக்டே ஆகிட்டேன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டு பன்னெண்டரை மணிக்கு குடும்பத்தோடு உட்காந்து கருக்குன எறா சாப்பிட்டது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா எறாவை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். பாருங்கள், இது நான் ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணி வச்சது. ஏற்கனவே தண்ணியில் இருக்கிறது இன்னமும் உயிரோட தான் இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறது எங்கள் வீட்டுக்கார் இப்போ எடுத்துகிட்டு வந்தது, அதையும் அவர் க்ளீன் பண்ணி தனியாக வச்சுட்டாரு. இது தண்ணியில் இருக்கிறதால உயிரோட இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.